அட பாவிகளா, இப்படி வந்த வேகத்திலே கிளம்பி ஆல் அவுட் ஆயிட்டீங்களேயா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ்லாம் வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஆகி போச்சுங்க. நேத்து நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து இருநூத்தி நாலு ரன் வந்து எடுத்திருந்தோம். ஆறு விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பரவாயில்ல இந்தியாவை ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, கருண் நாயரும் வாஷிங்டன் சுந்தரும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கொஞ்ச நேரம் அப்படியே கண்டினியூ ஆனா போதும், இந்தியா எப்படியும் முந்நூறு ரன்னுக்கு மேல எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம கண்ட்ரோல் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசாசியா இருந்தோங்க. ஆனா நம்ம ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி இன்னைக்கு வந்தவொடனே வந்து ஜோஸ்டங்கு நான் கருண் நாயருக்கு எமனா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கருண் நாயரோட விக்கெட் எடுத்து விட்டாரு. சரி இவர் போனா என்னப்பா, நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, இவர் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அப்பதாங்க நான் வந்து இன்னும் எமனா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்கின்சன் வந்து நான் ஃபர்ஸ்ட் வாஷிங்டன் சுந்தரோட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரே ஓவர்ல நான் அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிராஜோட விக்கெட்டையும் எடுத்து விட்டாரு, பிரசித் கிருஷ்ணாவோட விக்கெட்டையும் எடுத்து விட்டாருங்க. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா ரொம்ப மோசமா இருநூத்தி இருபத்தி நாலு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இப்போ உண்மையில நம்ம இந்தியா இந்த மாதிரி கம்மியான ரன்னுக்கே ஆல் அவுட் ஆனனால ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷன்ல வந்து இருக்கோங்க. ஏன்னா நம்ம நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து எப்படியாவது முந்நூறு ரன்னுக்கு மேல எடுத்துடணும், அந்த மாதிரி எடுத்துட்டா நம்ம இங்கிலாந்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம், இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம கண்ட்ரோல்ல எடுத்துடலாம் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இப்போ வந்து நம்ம இருநூத்தி இருபத்தி நாலு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், அப்ப அவ்வளவுதானா, இந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியாவோட சோழி முடிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்கலாம். அப்படிலாம் நம்ம அவ்வளோ ஈஸியாக தப்பு கணக்கு போட முடியாதுங்க. நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இங்கிலாந்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து கண்ட்ரோல் எடுக்க முடியும். ஏன்னா இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் இது பயங்கரமா பவுலர்ஸ்க்கு சாதகமாக தான் வந்திருக்கு. ஏன்னா அட்கின்சன் வந்து ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை அஞ்சு விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. ஜோஸ்டங் மூணு விக்கெட் வந்து எடுத்து அசத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ்க்கு எமனா இருந்து மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்து பட்டை கிளப்பியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இந்தியன் பவுலர்ஸும் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்து இங்கிலாந்தோட பேட்ஸ்மேன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல் எடுக்க முடியும். ஆனா இங்கிலாந்து பேட்ஸ்மேன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க பாட்டு கண்ணா பின்னான்னு ஆடுவாங்க. டெஸ்ட் மேட்ச் ஆடுற மாதிரியே இல்லாம நாங்க வந்து பேஸ்பால் மோட் ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பயம் இல்லாம ஆடுவாங்க. அந்த மாதிரி அவங்கள பார்த்து நம்ம பயந்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க, இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம மறந்துட வேண்டியதான். நம்ம அவங்களுக்கு மரண பயத்தை காட்டுற மாதிரி ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது வந்து சட்டு புட்டுன்னு விக்கெட் எடுத்து அவங்கள வந்து கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. பார்க்கலாம், இந்தியா வந்து சுமாரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பவுலிங்கில் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு. இந்த டெஸ்ட் மேட்ச்ல பெரிய டேர்னிங் பாயிண்டாக மாறினதே சுப்மன் கில்லோட ரன் அவுட் தாங்க. ஏன்னா அவர் மட்டும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னும் கொஞ்சம் ரன் வந்து எடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம இந்தியாவோட ஸ்கோரு கொஞ்சமாவது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அவர் தேவையில்லாமல் ரன் அவுட் ஆனாதான் நம்மளால ஏற்றுக்கவே முடியல. சரி, பேட்டிங்ல சொதப்புனதுக்கு தகுந்தாப்புல பவுலிங்ல வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.